Welcome to சமையல் சூப்பர். மக்காச்சோளமும் கோஸும் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட செய்து பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் மக்காச்சோளத்தை உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி டூல் வச்சுருக்கேன், இதில் தான் உரிக்க போகிறேன். இதில் வந்து நம்ம வச்சு திருவும் போது ஒரே நிமிஷத்தில் மொத்த மக்காச்சோளமும் கொட்டிக்கிச்சு பாருங்கள். இது நீங்கள் விரல்களால் கூட எடுத்துக்கலாம். இதில் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வந்துடுது பாருங்கள். இது நமக்கு தேவைப்படாது. இந்த மக்காச்சோளம் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சதும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி இருந்தால் அதை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தா அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு மூணு பூண்டு பல் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அது லைட்டாக வறுப்பட்டதும் அடுத்ததாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தது சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கோஸ் இது உள்ளே சேர்த்துட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த மக்காச்சோளத்தை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கி வரணும். அதனால் மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த உப்பு கோஸ்லேருந்து தண்ணி விட்டு வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நடு நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை, ஏன்னா கோஸ்லேயே தண்ணி விட்டு வரும், உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே அந்த ஆவிலேயே நமக்கு வெந்து வந்துடும் சீக்கிரமாக. அவ்வளோதான், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவி வச்சுருந்தேன். அடுத்ததாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணதை சேர்த்துட்டு அப்படி கலந்து விட்டு இறக்கிக்கலாம். இந்த poriyal வந்து ஒரு காரக்குழம்பு வச்சுட்டு sidedish வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மாவே ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரைஸ் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா, அப்போ வந்து இதை பொரியலாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.